Hey hi guys, இன்னைக்கு நாம ரொம்பவுமே குட் ஃபீலிங் தர பாக்ஸிங் மாம் என்ற கொரியன் படத்தை தாங்க பார்க்க போறோம். இந்த படம் உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா பிடிக்கும், ஏன்னா அவ்வளவு அருமையா இருக்கும். சரி வாங்க, இந்த கதையோட ஒன்லைன் என்னன்னா, நம்ம படத்தோட ஹீரோயின் ஒரு ஃபேமிலி உமன். அவங்களுக்கு வாய் பேச முடியாத ஒரு குழந்தை, கூடவே ஃபுல்லா குடிச்சிட்டு பார்ல கிடக்கிற ஒரு புருஷன், கூடவே கண்ணு தெரியாத ஒரு மாமனார். அவங்க மூணு பேரையும் நம்ம ஹீரோயினி மட்டுமே பாத்துக்கிறாங்க. டெய்லி வேலைக்கு போயிட்டு வந்து அவங்க மூணு பேரையும் பாத்துக்கிற ஒரே ஆளுன்னா நம்ம ஹீரோயினி மட்டும்தாங்க. அதனால அவங்க ரொம்பவுமே வறுமையில இருக்காங்க. அவங்களோட வறுமையை எப்படியாவது போக்கணும்னு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அதே நேரத்துல அவங்களுக்கு ஆக்டிங் சான்ஸ் ஒன்று கிடைக்குது. அந்த ஆக்டிங் சான்ஸுக்கு அந்த ரோலிங்ல ஒரே ஒரு பாக்ஸிங் ரோலிங் மட்டும்தான் இருக்கு. அதனால பாக்ஸர் தான் தேவைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோயினியும் பாக்ஸிங் கத்துக்கிறதுக்காக போவாங்க. ஆனா அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனால அவங்க பாக்ஸிங் கத்துக்கிட்டாங்களா இல்லையா, கூடவே அவங்களோட கனவு நினைவாச்சா இல்லையான்றத இந்த படத்துல ரொம்பவுமே அருமையா காட்டியிருக்காங்க. இந்த படத்தை நாம இந்த படத்தோட ஹீரோயின் சைட்ல இருந்தாங்க பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன். கூடவே லேடிஸ்ன்றதால கொஞ்சம் ஜென்ஸ் வாய்ஸ்ல பேசுவேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. சரி வாங்க கதையை பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அப்பதான் எங்களால இன்னும் நிறைய கதைகளை போறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். சரி வாங்க கதையை பார்த்தலாம். ஆரம்பத்திலேயே ஒரு ஷூட்டிங் பிளேஸ் தான் காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு சீன் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த சீன் என்னன்னா, ஒரு பொண்ணு ஓடி வரும், கூடவே பின்னாடி குதிரையில ஆளுங்க வருவாங்க. அவங்க அந்த பொண்ணை கொல்ற மாதிரி, அவங்க அந்த பொண்ணை கொன்னுட்டு அங்கிருந்து போற மாதிரி சீனு. ஆனா அந்த பொண்ணு சரியாவே நடிக்கல. அதனால டைரக்டருக்கு சுத்தமா பிடிக்கல. அதே நேரத்துல ஒரு ரிக்ஷா வண்டி வருது. அந்த ரிக்ஷா வண்டி ஓட்டுறது வேற யாரும் இல்ல, அது நான் தான். இங்க ஷூட்டிங்ல நிறைய பூக்கள் தேவைப்படுது அப்படின்றதால நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆனா கரெக்டா ஷூட்டிங் எடுக்கிற நேரத்துல வரதால அசிஸ்டன்ட் டைரக்டர் என்னை பார்த்து பயங்கரமா கத்துறான்னு தான் சொல்லணும். அதே நேரத்துல அந்த டைரக்டர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, என்ன பார்த்து அசிஸ்டன்ட் கிட்ட அவங்கள கூட்டிட்டு வா நடிக்க வைக்கணும் அப்படின்றாரு. உடனே அசிஸ்டன்டும் என்ன பலவந்தமா கூட்டிட்டு போனாரு. சரி இன்னும் இவங்க காசு தரல, சொன்னதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு நானும் நடிச்சு காட்டினேன். அதுவும் என்னோட ஃபுல் டேலண்டி காட்டினேன். அடுத்த செகண்ட் டைரக்டருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு என்னோட ஆக்டிங். அதுக்குள்ள ஒருத்தன் வந்து பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறான். கூடவே ஒரு கோட்டு சூட்டு போட்டுன்னு இன்னொருத்தன், அந்த கோட்டு சூட்டு போட்டிருக்கானே அவன் தான் ப்ரொடியூசரா, அவங்க ஒய்ஃப் தான் இந்த படத்தோட ஹீரோயின். அதனாலதான் இவங்க எல்லாம் என்ன பத்தி பேசுறதுக்குள்ள அவரு டைவர்ட் பண்றதுக்கு பாக்குறாரு. சரி ஓகே, நமக்கு இதெல்லாம் புதுசு இல்ல அப்படின்னு நானும் மனசுல நினைச்சுக்கிட்டேன். அதே நேரத்துல என் வண்டியை பார்த்தா சில பேர் என் வண்டியை திருடிட்டு போறதுக்கு ட்ரை பண்றாங்க. அதை பார்த்த உடனே பயங்கரமா கத்திக்கிட்டு அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சேன், அவங்களை எப்படியாவது பிடிக்கணும்னு. ஆனா அதுக்குள்ள அவங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கிருந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் விடாம பின்னாடியே துரத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா அவங்க ஸ்பீடா போறதுக்குள்ள என்னால பிடிக்கவே முடியல. அதே நேரத்துல ஒரு வேன் வந்து என்னை அடிச்சிடுது. நான் அவ்வளவுதான் போல அப்படின்னு நானும் நினைச்சுக்கிட்டேன். எப்படியோ மண்ணுல விழுந்ததால நான் தப்பிச்சுக்கிட்டேன், எந்த அடியும் படாம. அப்ப வேன்ல இருக்கிறவங்களும் வெளியே வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு கேக்குறாங்க. அப்ப நானும் சொன்னேன் எனக்கு எதுவும் ஆகல அப்படின்னு. அப்போ என் கையில இருந்த காசை பார்த்தா காணோம். அந்த டைரக்டர் கொடுத்த காசு ஃபிளவருக்காக நான் இப்ப எப்படி திருப்பி தரதுன்னு ஒண்ணும் புரியல. அப்ப அவங்களும் என்னாச்சுன்னு கேக்குறாங்க. என் கையில இருந்த காசை காணோம்னு சொன்னேன். அடுத்த செகண்ட் அவங்க திரு திரு முழிச்சுட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க நான் அவங்க கிட்ட காசு கேட்பனோ நினைச்சுக்கிட்டு, ம் காசுனால பணம் கொண்டு ஏஞ்சி ஓடும் போலியே அப்படின்னு நானும் நினைச்சுக்கிட்டேன். அடுத்து நான் என்ன பண்றது, நடந்துதான் போனோம். நட்ரா சர்வீஸ், என் வண்டியும் இல்ல, கூடவே அந்த பூக்கள் வித்தா காசும் இல்ல. என்ன பண்றதுன்னு தெரியாம நானும் நடந்து போயிட்டே இருக்கேன். ரோட்டெல்லாம் என் வண்டியில இருந்த பூக்கள் தான் விழுந்து கிடக்குது. சரி நானும் ஒன்னொன்னா எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். அதே நேரத்துல பின்னாடி அந்த ஷூட்டிங் இடத்துல பெரிய பேனர் ஒண்ணு வைக்கிறாங்க. அது என்னடா ஒரு மூவி எடுக்க போறாங்களா, அதுக்கு பாக்ஸிங் மாம் அப்படின்ற கேரக்டர் தேவைப்படுது. அதனால யார் வேணாலும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் இந்த ஆடிஷனுக்கு அப்படின்னு போட்டிருக்கு. அதையும் நானும் பாக்குறேன். அடுத்து அங்க கட் பண்ணி நான் இப்போ ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். அது எந்த இடம்னா பாக்ஸிங் கிளப்னு நினைச்சுக்காதீங்க. இது பாக்ஸிங் கிளப் மட்டும் இல்ல, கூடவே பப்பும் கூட. இங்க என் ஹஸ்பண்ட் கண்டிப்பா ஃபுல்லா குடிச்சிட்டு விழுந்து கிடப்பாரு. அவரை தூக்கிட்டு போறதுக்காக நான் வரேன். இதோ இங்கதான் இருக்காரு. நானும் இவர் எப்படியோ பலவந்தமா அங்கிருந்து புடிச்சுக்கிட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து அடுத்த செகண்ட் யாரோ சில பேர் என்ன மிஸ்யூஸ் பண்ணணும்னு ட்ரை பண்றாங்க. அதே நேரத்துல ஒருத்தன் வந்து எனக்கு ஹெல்ப் பண்றான். அவன் யாருன்னு பார்த்தா அவன் ஒரு பாக்ஸர். கூடவே அவன் மூஞ்செல்லாம் அடிபட்டிருக்கு, கை காலம் கூட. சரி நமக்கு உதவி பண்ணல, நாமளும் உதவி பண்ணலாம் அப்படின்னு என்கிட்ட இருந்த ஒரு மருந்து அவன் கிட்ட கொடுத்தேன். இதை யூஸ் பண்ணு, கண்டிப்பா உன் வலியெல்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னு. அவன் என்ன நினைச்சானோ தெரியல, அதை வாங்கி முடக்கு முடக்கு குடிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்ப நானும் சொன்னேன், டேய் அது குடிக்கிறது இல்ல, எங்க வலி இருக்குதோ அங்க பூசுறது அப்படின்னு. அப்ப அவனும் என்னை பார்த்து, ஏமா இது முன்னாடியே சொல்றது இல்லையா, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றியா அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்றான். சரி நானும் அதெல்லாம் கண்டுக்காம அங்கிருந்து என் ஹஸ்பண்டை தூக்கிட்டு போயிட்டேன். அதுவும் என் வீட்டுக்கு. நாங்க இருக்கிறது அப்பார்ட்மெண்ட், இங்க நிறைய வீடுங்க இருக்கு. நான் எப்பவுமே ஒரே ஒரு ஃபேமிலி கூட தான் பேசுவேன், அது இந்த ஃபேமிலி தான். இந்த அக்காவும் என்னை பார்த்துட்டு என்னம்மா இன்னைக்கு ஃபுல்லா குடிச்சிட்டாரா அப்படின்னு கேக்குறாங்க. நானும் சொன்னேன், ஆமாக்கா இன்னைக்கு ஃபுல்லா தான் குடிச்சிருக்காரு, நான் என்ன பண்றது அப்படின்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாம என் ஹஸ்பண்டும் கூடவே இவங்க ஹஸ்பண்டும் ரொம்பவே ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லணும். அடுத்து அந்த அக்காவும் அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் நான் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன், என்னோட வண்டியை தொலைஞ்சு போச்சு, நான் உங்க வண்டியை நாளையில இருந்து யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு. அவரும் சரி எடுத்துக்கோ அப்படின்னு அவரு ஒத்துக்கிட்டாரு. எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. அடுத்து நான் என் ஹஸ்பண்டை எடுத்துட்டு போய் ரூம்ல படுக்க வச்சிட்டேன். கூட என் பொண்ணை போய் பார்த்தா என் பொண்ணு தூங்கிடுச்சு. நான் போர்வை போத்துட்டு நான் நேரா எங்க மாமனார் கிட்ட வந்தேன். இவருக்கு கண்ணு சரியா தெரியாது, ஆனா போன் மட்டும் கொடுத்தா ஃபுல்லா நோண்டிக்கிட்டே இருப்பாரு. இன்னைக்கு ஃபுல்லா பாக்கணும்னாலும் பாத்துக்கிட்டே இருப்பாரு. இவரையும் நான் தூக்கி வீல் சேர்ல உட்கார வச்சுட்டு அவரையும் பெட்ல போய் படுக்க வச்சுட்டேன். இதுதாங்க என்னோட ரொட்டீனா நடக்கிற விஷயம். அடுத்த நாள் நான் திரும்பவும் வேலைக்கு வந்துட்டேன். என்னோட வேலை என்னன்னு கேக்குறீங்களா? எல்லாமே இந்த இடத்துல தாங்க. பூவெல்லாம் ட்ரக்ல ஏத்துறது, கூடவே ஃபிளவர்ஸ் எல்லாம் தர வேண்டிய இடத்துல போய் கொடுக்கறது, கூடவே இன்னொரு வேலையும் பண்ணிட்டு இருக்கேன். நான் செடிகள் எல்லாம் எடுத்துன்னு போய் விற்பேன். அது மூலமா கூட காசு வரும், அதையும் நான் சேமிப்பேன். என் வருமானத்தையாவது போக்கணும்னு நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனா ஒரு நாளும் பொழுது விடிஞ்ச மாதிரி தெரியல. அடுத்து நானும் இப்போ ஸ்கூல் முன்னாடி இருக்கேன். ஏன்னா என் பொண்ணை கூட்டிட்டு போறதுக்கு எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் பிரச்சனை மேல பிரச்சனை கிளம்பி வந்துகிட்டே இருக்குல்ல. இப்போ இன்னொரு பிரச்சனை வந்திருக்கு. அது என்னன்னா ஃபீஸ் டேட் முடிஞ்சிச்சா இன்னும் கட்டலன்னு. கூடவே வாய் பேச முடியாத பொண்ணு எத்தனை நாள் நாங்க மேனேஜ் பண்றது? கூடவே அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணுனால எங்க ஸ்கூலுக்கே பேர் கெட்டு போயிடுது, பேச முடியாத பொண்ணெல்லாம் இங்க சேர்த்திருக்காங்க அப்படின்னு. அதனால நீங்க சீக்கிரமா வேற ஸ்கூல் பாக்குறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. நானும் எதுவுமே பேச முடியல அவர்கிட்ட. அடுத்து என் பொண்ணு வருது. என் பொண்ணை ஏத்திட்டு நானும் போயிட்டு இருந்தா என் பொண்ணும் சைக்கிள்ல சில விஷயத்த சொல்லிச்சு. அது என்னன்னா என் பழைய வண்டி எங்க இருக்குன்னு கேக்குது. நானும் சொன்னேன், அந்த வண்டி போச்சு, இப்ப நான் இந்த வண்டி தான் யூஸ் பண்றேன்னு. அதே நேரத்துல முன்னாடி கார்ல ஒருத்தர் வந்து நிக்கிறாரு. என்னன்னு பார்த்தா பின்னாடி இருக்கிற பசங்க என் பொண்ணோட கிளாஸ்மேட்டு, அவங்களும் பயங்கரமா கலாய்க்கிறாங்க என் பொண்ணை. ஆனா நான் சிரிச்சுக்கிட்டே அவங்ககிட்ட நல்ல விதமா பேசினேன், நல்ல விதமா படிங்க அப்படின்னு. ஆனா என் பொண்ணுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, இறங்கி நடக்க ஆரம்பிச்சிச்சு. நானும் போய் கேட்டேன், என்ன ஆச்சு, எதுக்காக நடந்து போற அப்படின்னு. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, அவங்க கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காங்களா, நீ ஸ்கூலுக்கு எந்த மாதிரி வரியோ நாங்க எந்த மாதிரி போறோம் அப்படின்னு. அதனால என் பொண்ணு ரொம்பவுமே மனசு உடைஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். நானும் என் பொண்ணை சமாதானப்படுத்த தான் ட்ரை பண்றேன், ஆனா சமாதானம் ஆகல. அதனால சரி எப்படியா சமாதானப்படுத்தணும் அப்படின்னு ஐடியா பண்ணி எங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன். ஏன்னா அங்க போனா கொஞ்சம் அது ரிலீஃப் ஆகும்ல அப்படின்னு. எங்க அம்மாவும் ஒருத்தருக்கு மசாஜ் பண்றாங்களே, அவங்க என்னோட ஒரிஜினல் அப்பா இல்ல, எங்க அப்பாவை எங்க அம்மா டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொருத்தனை கட்டிக்கிட்டாங்க. அவர் தான் இவர். எனக்கு அவ்வளவா பிடிக்காது இவரை, ஆனா என்ன பண்றது, அப்பா ஸ்தானத்துல இருக்கார்ல, அதனால நான் அவரை வெறுக்கல. ஆனா இது வரைக்கும் நான் சரியா பேசுனது கூட இல்லை அவர்கிட்ட. அடுத்து நானும் எங்க அம்மா கிட்ட கொஞ்சம் காசு தேவைப்படுமா, கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு எங்க அம்மா உடனே, உன் புருஷனை டிவோர்ஸ் பண்ணிட்டு உன் நீ எதுக்காக இவ்வளவு கஷ்டப்படுற, வாய் பேச முடியாத பொண்ணை வச்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுற, நீ டிவோர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றதுக்குள்ள எனக்கு பயங்கரமா கோவம் வந்துச்சு. நீ டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அப்பா இல்லாம வாழ்ந்தது எனக்கு தான் தெரியும், நான் என் பொண்ணுக்கு அந்த மாதிரி நிலைமையை வர வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அங்கிருந்து கிளம்பிட்டேன். பின்னாடி எங்க அம்மா காசு கொடுக்க வருது, இந்த எடுத்துட்டு போ அப்படின்னு. ஆனா நான் கண்டுக்கவே இல்லை, எனக்கு வேணான்ட்டு அங்கிருந்து வந்துட்டேன். அடுத்து என் ஹஸ்பண்ட் காட்டினா அவரும் மாடி மேல ஃபுல்லா குடிச்சுக்கிட்டே ஏதோ டைலாக் எல்லாம் பேசிட்டு இருக்காரு. அது என்னன்னா இவரு உண்மையாவே ஆக்டிங் பண்றவர் தாங்க. அதாவது ரோட்ல பழைய காலத்து ஏன்ஷியன் மாதிரி ஆக்ட் பண்ணுவாரு. அதை வச்சுதான் காசை சம்பாதிச்சிட்டு இருந்தாரு இத்தனை நாள். ஆனா இப்போ சரியா வருமானமே வரதில்ல, அதனால குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ ஃபுல்லா குடிக்க அடிமையாயிட்டே இருந்தா சொல்லணும். அவர்கிட்டயும் நான் சொன்னேன், நம்ம குழந்தைய வேற இடத்துல சேர்க்கணும், ஏன்னா பிரின்சிபல் அந்த மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னு. அப்போ அப்போ என் ஹஸ்பண்டோ ரொம்பவுமே கவலையில சொல்றாரா இல்ல போதையில சொல்றாரான்னு தெரியல, நம்மளோட நிலைமை எப்பவுமே மாறாது, இதுதான் நம்மளோட கடைசி வரைக்கும் நம்ம வறுமையிலே வாழணும் தான் விதி எழுதி இருக்க போறோம் அப்படின்னு ரொம்ப சோகமா பேசுறாரு. ஆனா சில டைம் எனக்கு அதுதான் யோசிக்க வரும், உண்மையாவே நம்ம கடைசி வரைக்கும் வறுமையிலே வாழணுமா அப்படின்னு. ஒருவேளை நமக்கும் வாய்ப்பு ஏதாவது கிடைச்சா கண்டிப்பா நம்மளோட ஃபேமிலியை முன்னேற வைக்கணும் அப்படின்னு பயங்கரமா நினைச்சுக்கிட்டேன். அதே நேரத்துல அந்த பெரிய போர்டு எனக்கு தெரியுது, அதுதான் பாக்ஸிங் மாமுக்கான ஆடிஷன். அதை பார்த்த உடனே நாம எதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு எனக்கு ஐடியா வந்துச்சு. ஏன்னா அந்த டைரக்டர் கூட நீ சூப்பரா நடிக்கிற அப்படின்னு சொல்லியிருக்காருல, நாம ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அடுத்த நாள் நான் என் பொண்ணை கூட்டிட்டு நானும் போறப்போ என் வீட்டு பக்கத்துல இருக்கிற அவங்க கிட்டயும் சொன்னேன், நான் போய் ஆக்ட் பண்றதுக்கு சான்ஸ் கேட்க போறேன் அப்படின்னு. அவங்களும் நல்ல விதமாவே சொல்றாங்க, ட்ரை பண்ணு, கண்டிப்பா உங்களால முடியும் அப்படின்றாங்க. நானும் உற்சாகத்தோட அங்கிருந்து கிளம்புனேன். அடுத்து நான் நேரா அந்த ஷூட்டிங் எடுக்கிற இடத்துல தான் இருக்கேன். அங்க அசிஸ்டன்ட் டைரக்டரும் இருக்கான். அவன் எப்ப என்ன கூப்பிடுறானோ பார்த்தேன், கரெக்டா கூப்பிடுறான். அதை பார்த்த உடனே ஸ்பீடா ஓடி வந்து அவங்ககிட்ட பேசுறேன், எனக்கு ஒரு சான்ஸ் வேணும் அப்படின்னு. அவனும் தயங்குறான், எப்படி இப்போ எப்படி தர்றது அப்படின்னு. அப்ப நானும் நைஸ் பண்றதுக்காக நான் வீட்டுல இருந்து எடுத்து வந்தேன் பொருள் அவங்க கிட்ட கொடுக்கறதுக்குள்ள அவனும் கொஞ்சம் டவுன் ஆயிட்டான். அடுத்ததுக்கான பண்ண வேண்டிய ஸ்கிரிப்ட் கையில தரான். கூடவே என்ன பாக்ஸிங் எல்லாம் கத்துக்க சொல்றான், பாக்ஸிங் எப்படி பண்றதா அப்படின்னு. சரி நானும் ஒத்துக்கிட்டேன், எப்படியாவது பாக்ஸிங் கத்துக்கணும்னு. அடுத்த அன்னைக்கு நைட்டே நான் நேரா பாக்ஸிங் கிளப்புக்கு தான் போனேன். அதுதாங்க பப்புக்கு. அந்த இடத்துல பாக்ஸிங் பண்றதை பார்த்துட்டு எப்படியா கத்துக்கலாம் நானும் கையை காலை ஆட்டினா அதுக்குள்ள அங்க வேலை செய்யற ஒருத்தன் பயங்கரமா கத்துறான், ஏன்பா உள்ள வரணும்னாலே காசு கட்டணும், நீ வேற என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கிருந்து கிளம்புவா அப்படின்றதுக்குள்ள சரி நானும் வேற வழி இல்லை அங்கிருந்து கிளம்பிட்டேன். நானும் வெளியே வந்து கையை கால ஆட்டுறேன், எப்படியோ பாக்ஸிங் கத்துக்கணும் அப்படின்னு. ஆனா எனக்கு சரியா வருதா இல்லையான்னு கூட தெரியல. அதே நேரத்துல ஒருத்தன் கூப்பிடுறான், யாருன்னு பார்த்தா அந்த பாக்ஸர் தாங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாரு, என்னோட ஃப்ரெண்டு. அப்போ அவனும் என்ன பார்த்து கேட்டான், என்ன பாக்ஸிங் என்ன ரொம்ப இன்ட்ரெஸ்டோ, பயங்கரமா கத்துக்கிப்பியா அப்படின்னு கேட்டான். அப்ப நானும் சொன்னேன், பாக்ஸிங் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல, நான் ஒரு ஆடிஷனுக்கு போனேன், அங்க பாக்ஸிங் மாமன்ற கேரக்டருக்கு, அதுக்கு பாக்ஸிங் கத்துக்கணுமா, அதுதான் நான் இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அப்ப அவனும் சரி உனக்கு பாக்ஸிங் தானே கத்துக்கணும், நான் கத்து தரேன், நீ இந்த ஜிம்முக்கு வந்துரு அப்படின்னா. அப்ப நானும் சொன்னேன், ஃபீஸ் எல்லாம் என்னால தர முடியாது, என்கிட்ட ஒரு ரூபாய் இல்லை அப்படின்னா. அதுக்கு அவனும் நீ ஒரு ரூபாய் தர தேவையில்ல, ஃப்ரீயாவே நான் சொல்லித்தரேன், நீ வா அப்படின்னா. சரி நானும் ஒத்துக்கிட்டேன். அன்னைக்கு நைட்டே நான் வீட்டுக்கு போய் என்னோட பாடியை தான் பாக்குறேன், ஒருவேளை நான் பாக்ஸிங் கத்துக்கிட்டா ரொம்ப பாடி பில்டரோட இருப்பணும் அப்படின்னு. அப்போ எனக்கும் ஒரு விஷயம் தோணுச்சு, ஏன்னா என் பொண்ணு பிறக்கிறப்போ என் வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தாங்க, அதனால இந்த தையல் இந்த இடத்துல குத்துனா மட்டும் எனக்கு பயங்கரமா வலிக்கும், என்ன பண்றது ஒன்றும் புரியல. சரி எப்படியாவது பாக்ஸிங் கத்துக்கணும்ல அப்படின்னு நானும் நினைச்சுக்கிட்டேன். அடுத்த நாள் நானும் என் பொண்ணுகிட்ட சொன்னேன், பாக்ஸிங் கத்துக்க போறேன் அப்படின்னு. என்ன பாக்ஸிங் கேக்குது. அப்ப நானும் சொன்னேன், முழுசா ஆக்டிங் சான்ஸ் கிடைச்சிருக்கு, அதுக்கு பாக்ஸிங் கத்துக்கணுமா அப்படி இருந்தா தான் எனக்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றதுக்குள்ள என் பொண்ணு எனக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்ணுது, கண்டிப்பா உன்னால முடியுமா அப்படின்னு. நானும் நானும் பயங்கர உற்சாகத்தோட இருந்தேன், கண்டிப்பா நம்மளால சாதிக்க முடியும்னு. அடுத்து நானும் என் பொண்ணை கூட்டிட்டு போய் ஸ்கூல் கிட்ட விடுறேன். அதுவும் ஸ்கூல்ல இருந்து கொஞ்சம் தூரத்துலேயே விடுறேன், ஏன்னா நேற்று நடந்த மாதிரி யாரும் என் பொண்ணை அசிங்கப்படுத்தக்கூடாது அப்படின்னு. அப்போ என் பொண்ணு ஒரு விஷயத்தை கேட்டது, இன்னைக்கு சாயந்தரம் ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே சிக்கன் வாங்கி தரணும் அப்படின்னு. அப்ப நானும் சரி கண்டிப்பா நான் வாங்கி தரேன் நீ போ அப்படின்னு அனுப்பிச்சிட்டு நான் அடுத்து நேரா ஜிம்முக்கு தான் வந்தேன். இங்க வந்து பார்த்தா அடிக்க சொன்னான், பயங்கரமா அடிச்சுக்கிட்டே இருக்கேன். என் கை தான் பயங்கரமா வலிக்குது. எனக்கு பாக்ஸிங்னா என்னன்னு தெரியல, அவன் ஏதோ பயங்கரமா சொல்லித்தரான், ஆனா என்னால அடிக்கவே முடியல. நானே பயங்கரமா அடி வாங்குறேன்னு தான் சொல்லணும், உடம்பெல்லாம் பயங்கரமான வலி. அடுத்து நானும் ட்ரைனிங் முடிஞ்சதால என் பொண்ணை கூட்டிட்டு போறதுக்கு நான் ஸ்கூல் கிட்ட வந்தேன். என் பொண்ணு என்னை கண்டுக்கவே இல்லை. என்னன்னு போய் கேட்டா ஈவினிங்கா சிக்கன் வாங்கி தரேன்னு சொன்னேன், அந்த சிக்கன் வாங்கி தரலன்னு பயங்கரமா கோவத்துல இருக்கா. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், வீட்டுக்கு வாமா இப்ப வாங்கி தரதுக்கு சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னு. ஆனா அவ கொஞ்சம் கூட கேட்கலையே, பயங்கரமா அடம் பிடிக்கிறான். நானும் என்ன பண்றது ஒண்ணுமே புரியல, ஃபுல்லா மழையில நனைஞ்சிட்டேன் தான் சொன்னோம். எனக்கு பயங்கரமா கோவம் வந்துச்சு. நான் கொம்பு எடுத்து அதே இடத்துல அடிச்சுட்டேன். அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு பயங்கரமா கலாய்க்கிறாங்க. அதை பார்த்துட்டு எனக்கும் மனசு உடஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். என் பொண்ணை ஹக் பண்ணிட்டு எதுவுமே இல்லம்மா நாம போலாம் வீட்டுக்கு அப்படின்னு என் பொண்ணை கூட்டிட்டு போயிட்டேன். கூட வீட்டுக்கு போனதுக்கு அடுத்த செகண்டே நான் என் பொண்ணுக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரி சிக்கன் வாங்கி கொடுத்துட்டேன். என் ஹஸ்பண்டை பார்த்தா கீழே ஃபுல்லா படுத்து உருண்டுட்டு இருக்காரு. எங்க மாமா போனை பார்த்துக்கிட்டு இன்னும் சிரிச்சுக்கிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி இருந்தா நான் எங்க பாக்ஸிங் கத்துக்கிறது? அதே நேரத்துல அந்த பாக்ஸிங் ஃப்ரெண்டும் கால் பண்றான், ஏமா இன்னைக்கு ட்ரைனிங் வரல அப்படின்னு. அப்ப நானும் சொன்னேன், நான் எங்க வருது, என் ஃபேமிலி இருக்கிற சுச்சுவேஷன்ல என்னால வர முடியல, நான் தோத்துருவேன் போல எல்லா இடத்துலயும், வறுமை தான் என்னை ஆட்டி படிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்ப அவனும் விடாமுயற்சியா நம்பிக்கையோட சில வார்த்தைகள் சொன்னான், உன்னால முடியும், நீ தோத்துருவேன் நீ நினைச்சா நீ தோத்துக்கிட்டே இருப்ப, ஜெயிக்கணும் அப்படின்னு வெறி உனக்குள்ள வந்தா மட்டும்தான் உன்னால ஜெயிக்க முடியும், நீ கண்டிப்பா வா, பாக்ஸிங்கும் கத்துப்ப, அந்த ஆடிஷன்லயும் வின் பண்ணுவ அப்படின்னு பயங்கரமா மோட்டிவேஷன் பண்ண. எனக்கும் அடுத்த நாள் இருந்து பயங்கரமா உற்சாகமா வந்தது. அடுத்த நாள் இருந்து ட்ரைனிங் பண்ண ஆரம்பிச்சேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் நான் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கூடவே என் மாமனார் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு, அது மட்டும் இல்லாம பூக்களும் வளர்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு வேலை விடாம எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கேன்னு தான் சொல்லணும். உடம்புல பயங்கரமான வலி, ஆனா நான் வெளியே தெரியாமலே பாத்துக்கிறேன். இந்த பாக்ஸிங் முக்கியமா ஷூ தேவைப்படுதா, அதனால நானும் என்கிட்ட இருந்த பழைய ஷூவே ரெடி பண்ணேன். பரவாயில்ல, ஏதோ ஒன்று ஒர்க் ஆகுது.
ஏற்கனவே இந்த ஃபிளவரும் பயங்கரமா வளருது, கூடவே என்னோட ஸ்கில்ஸும் பயங்கரமா வளர்ந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்து அவனும் ஒரு மூவை சொல்லித்தரேன் அப்படின்னா, கூடவே அந்த மூவை சொல்லித்தரணும்னா ஹக் பண்ணிக்கணும் அப்படின்னா, சரி நானும் ஒத்துக்கிட்டேன். அவன் அந்த லாக் பண்றப்போ எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, அதனால இந்த மூவ் மட்டும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு அவனும் சரி ஓகே அப்படின்னு விட்டுட்டான். அடுத்த நாள் இந்த பாக்ஸிங் ஃப்ரெண்டு வேற பயங்கரமா வெயிட்டை தூக்கிட்டு இருக்கான். அதுவும் ரெண்டு கையில தூக்குறான், இப்போ ஒரு கையில தூக்குறான், என்னமோ பலசாலி மாதிரி தூக்கிட்டு இருக்கான். ஆனா உண்மை என்னன்னா அதை ரெண்டு சைடு ரெண்டு பேரும் பிடிச்சி தூக்கிட்டு இருக்காங்க. என்னத்த சொல்ல, நான் எங்க வீட்லயும் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் வேற ஒரு விதமா பாக்குறான். நான் அதெல்லாம் கண்டுக்காம நேரா வாஷ்ரூம் போய் குளிக்கலாம்னு நான் நினைச்சேன். அடுத்த செகண்ட் உள்ள வந்து அவன் வேலையை பார்க்கணும்னு நினைச்சான். விடுவேனா, கத்துக்கிட்ட மொத்த வித்தியும் அங்கேயே இறக்கிட்டேன்னு தான் சொன்னோம். அவனும் வலி தாங்க முடியாம அங்கேருந்து வெளியே வந்துட்டான். அடுத்த செகண்ட் அவன் ஃப்ரெண்டை மீட் பண்ணதுக்கு போயிட்டான். அது என்னடான்னா அவன்கிட்ட எல்லாத்தையும் கொட்டி திக்கிறதுக்கு. அதுவும் அங்க என்ன நடக்குதுன்னா, நேரா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு, டே மச்சான், உன் ஒய்ஃப் ஒன்னு அடிக்கிறப்போ உன் கோவத்தெல்லாம் என் மேல காட்டினல, இப்போ என் ஒய்ஃப் என்ன அடிச்சிச்சுடா, நான் என் கோவத்தெல்லாம் எங்க காட்டுறது, வா திரும்ப நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கலாம், இன்னைக்கு என் கோவத்தை எங்கேயா தீர்த்தாங்கணும் அப்படின்னு. அப்ப என் ஃப்ரெண்டும் என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டும், மச்சான் உன்னோட வலி என்னன்னு எனக்கு புரியுதுடா, நீ ஒண்ணும் கவலைப்படாத, உன்னோட வலியை நாத்திக்கிறேன் அப்படின்னு ரெண்டு கிளவுஸ் எடுத்து அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருமே எதுக்கு சண்டை போகுதுன்னே தெரியாம அந்த மாதிரி அடிச்சுக்கிறாங்க பயங்கரமா. அன்னைக்கு ஃபுல்லாவே அடிச்சுக்கிட்டு அவங்களே டயர்ட் ஆயிட்டாங்க. அடுத்து அங்க கட் பண்ணி அடுத்த நாள் நான் ஒரு போட்டி நடக்குதுன்னு சொன்னாங்க. அதனால நான் அங்க போய் பார்த்தா அவங்க பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. அதுவும் கொஞ்சம் கூட கருணையே இல்லாம. எனக்கு ஒரு மாதிரி இருந்திருந்தா சொன்னோம். அப்ப நானும் கேட்டேன், எதுக்காக கருணையே இல்லாம அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு. அப்போ அந்த பாக்ஸர் ஃப்ரெண்டு சொல்றான், இதுதான் நீ முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும், ரிங்குக்குள்ள போயிட்டாலே ஆப்போனன்ட்டுக்கு கொஞ்சம் கூட கருணை காட்டக்கூடாது, அப்படி கருணை காட்டினா நம்ம கதை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்றான். அதையும் நான் மெயினா நோட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க ரெண்டு பேருமே என் வீட்டு முன்னாடி வந்துட்டோம். என்ன அவன் டிராப் பண்ணிட்டு, இதுதான் உங்க வீடான்னு கேட்டான். ஆமா இதுதான் எங்க வீடு, நான் மேல இருக்கேன், சரி வா அப்படின்னா. அவன் வாய்ப்பே இல்லாம எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் நான் கிளம்புறேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டான். சரி ஓகே நீ கிளம்பு அப்படின்னு நானும் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டேன். கூட அவனும் கிளம்பிட்டான். நல்ல பையன், அதனால அவனை பார்த்து நானும் நல்ல பையன் தான் நீ அப்படின்னு. இதெல்லாம் என் ஹஸ்பண்டும் பாக்குறான், ஆனா நான் கவனிக்கல. நானும் வீட்டுல வந்து பார்த்தா எல்லாமே நாஸ்தி பண்ணி வச்சிருக்காங்க. நானும் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு இருக்கேன். என் ஹஸ்பண்ட் வேற பயங்கரமா முறைச்சிட்டு இருக்கான். எதுக்கு முறைக்கிறான்னு தெரியல, ஏன்னோ கோவத்தெல்லாம் எது மேலேயோ காட்டிட்டு இருக்கான். நானும் அதெல்லாம் கண்டுக்காம எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு அடுத்த நாள் நான் ஆடிஷனுக்காக போனேன். அங்க என்ன மாதிரியே பல பேர் வந்திருக்காங்க இந்த ஆடிஷனுக்காக. அடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஆடிஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க வந்து எல்லாரையும் பார்த்தா ரொம்ப மொக்கையா தான் இருக்கு. ஒருத்தர் கூட பாக்ஸிங் பிராக்டிஸ் பண்ணல போல. எனக்கும் அந்த மாதிரி தான் தோணுச்சு. அடுத்து பக்கத்துல பார்த்தா என் பாக்ஸிங் ஃப்ரெண்டு தான். அவன் என்ன மோட்டிவேஷன் பண்ணிட்டு இருக்கான். சரி கண்டிப்பா நான் ஜெயிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஸ்டேஜ் மேல ஏறலான்னு பார்த்தா அதே நேரத்துல ஏதோ ஒரு மெசேஜ். என்னன்னு பார்த்தா அந்த மெசேஜ்ல பொண்ணை காணோன்னு மெசேஜ் பண்றாரு என் ஹஸ்பண்ட். அதை பார்த்த உடனே எனக்கு பயங்கரமா ஷாக் ஆயிட்டான்னு தான் சொல்லணும். இப்போ ஆடிஷன் வேற நடக்குது, நான் என்ன பண்றது, ஆடிஷன் பாக்குறதா என் பொண்ணை பாக்குறதா அப்படின்னு எனக்கு பயங்கரமான கில்ட்டியான ஃபீலிங். உடனே நான் ஆடிஷன் கூட வேணான்னு என் பொண்ணை தேடிட்டு போக ஆரம்பிச்சேன். அதுவும் என் பாக்ஸிங் ஃப்ரெண்டை கூட்டிட்டு அவன் பைக்லயே நான் போயிட்டேன். அங்க போய் பார்த்தா என் ஹஸ்பண்ட் மட்டும் இருக்காரு. அவரை பார்த்த உடனே எனக்கு பயங்கரமா கோவம் வந்துச்சுன்னு தான் சொல்லணும். எதுக்கு இந்த மாதிரி பண்ண, ஒரே ஒரு நாள் தானே உன்னை நம்பி என் பொண்ணை விட்டு போனேன், இந்த மாதிரி மிஸ் பண்ணிட்டியா அப்படின்னு பயங்கரமா கத்துனேன். அப்ப அவரும் சொல்றாரு, எனக்கு எப்படி தெரியும், நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், ஒரே ஒரு நிமிஷத்துல அவ எங்க போனாலும் தெரியல, அவரோட பேக் மட்டும்தான் இருக்கு, நானும் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே காணோம் அப்படின்னு சொல்றான். அப்ப நானும் பயங்கரமா கத்திட்டேன், உன்னெல்லாம் நம்பி வச்சதுக்கு நல்லாவே பண்ணி விட்டுட்டேன், முதல்ல பொண்ணை தேடு அப்படின்னு நானும் ஒவ்வொரு சைடை தேட ஆரம்பிச்சேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் என் பொண்ணு வருது. அதுவும் என் புருஷன்கிட்ட பீர் பாட்டில் எடுத்துட்டு வந்து கொடுக்குது. ஏன்னா என் ஹஸ்பண்ட் சோகத்துல இருந்திருக்காராம், அதனால அந்த பாட்டில் குடிச்சா சோகம் குறைஞ்சிடும் அப்படின்னு வாங்கி வந்து கொடுத்துருக்கு. நான் நேரா போய் என் பொண்ணை பார்த்து அடி ஏதாவது பட்டுதான் அப்படின்னு பார்த்தேன். எந்த இடத்துலயும் அடி எதுவும் இல்லை. அடுத்து அப்பதான் எனக்கு கொஞ்சமா தைரியம் வருது, எதுவுமே ஆகல அப்படின்னு. அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது, நான் எப்படியாவது ஆடிஷன் திரும்ப கலந்துக்கணும், அதனால ஸ்பீடாவது போய் ஆகணும் அப்படின்னு என் பாக்ஸரோட ஃப்ரெண்டோட பைக்கை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். அவங்க ரெண்டு பேரும் பின்னாடி வர சொல்லிட்டு நான் எவ்வளவு ஸ்பீடா வந்தாலும் இங்க ஆடிஷனே முடிஞ்சு அந்த ரூமையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நான் என்ன பண்றது? அதே நேரத்துல ஒரு கார் வந்து நிக்குது. யாருன்னு பார்த்தா அந்த டைரக்டர் தான். அவரு என்ன பார்த்து இங்க என்னவா பண்ற அப்படின்றாரு. அப்ப நானும் அவர்கிட்ட எப்படியாவது சான்ஸ் கேட்டே ஆகணும்னு அவர்கிட்ட போனேன். அதுக்குள்ள அந்த அசிஸ்டன்ட் டைரக்டரோ இன்னமும் பயங்கரமா கத்திட்டு இருக்கான். அப்ப நானும் கொஞ்சம் கூட விடாம அந்த டைரக்டருக்கு ஒரு சான்ஸ் கேட்டேன். கண்டிப்பா நான் உங்ககிட்ட நடிச்சு காட்டுறேன், இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கு மன்னிச்சுங்க, என் பொண்ணை காணோம், அதனால தான் நான் ஆடிஷன் பாதியிலே ஓட வேண்டியதா போயிடுச்சு, என்னை மன்னிச்சுங்க அப்படின்னு கேட்டேன். அது அவரும் கண்டுக்கவே இல்லை. சரி நீ என்னதான் நடிச்சுக்கியோ நடிச்சு காட்டு அப்படின்னாரு. உடனே இதுதான் சான்ஸ்ன்னு ஃபுல்லாவே நடிச்சு காட்டினேன். ஆனா அந்த இடத்துல டைரக்டருக்கு சுத்தமா பிடிக்கல போல நான் ஆக்ட் பண்ணது. சரி முழுசா நான் ஆக்ட் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு பக்கத்துல இருந்த ட்ரம்மை அடிச்சுக்கிட்டே சொன்னேன். அந்த ட்ரம் மேல ஃபுல்லா என்னோட ஆவேசத்தெல்லாம் காட்டிட்டேன். அதனால என் கையும் பயங்கரமா வலிக்குதுன்னு தான் சொல்லணும். அதே நேரத்துல என் பொண்ணும் கூடவே பாக்ஸர் ஃப்ரெண்டும் வந்துட்டாங்க. இதெல்லாம் பார்த்த அந்த டைரக்டருக்கும் மனசு கேட்காம, சரிம்மா உன்னையும் நான் செலக்ட் பண்ணிட்டேன், நீ ஒன்னும் கவலைப்படாத, உன்னையும் இன்னொருத்தரா செலக்ட் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அது கேட்டதுக்கு அப்புறம் தான் சந்தோஷம். ஏன்னா இன்னொருத்தரா செலக்ட் பண்ணிருக்காருன்னா அது இதுக்கு முன்னாடி செலக்ட் பண்ணது வேற யாரும் இல்ல, அந்த ப்ரொடியூசரோட ஒய்ஃபை தான் பாக்ஸர் மாமா செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியுது. அதனால அடுத்த நாள் எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஆடிஷன் வைப்பாங்களா, அதுல யார் ஜெயிப்பாங்களோ அவங்க தான் ஃபைனல் அப்படின்னு சொல்றாரு. நானும் சந்தோஷப்பட்டேன். அடுத்து அந்த டேரக்டரும் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் வண்டியில ஏறதுக்கு முன்னாடி அங்கிருந்து கிளம்பிட்டாரு. அதனால அவனும் பயங்கரமா கத்திக்கிட்டே போறான். கூடவே மின்னல் கூட அடிக்குது. கொஞ்ச நேரத்துல மழை வரப்போதுவோ என்னமோ. ஆனா எனக்குள்ள இருக்கிற சந்தோஷம் மட்டும் கொஞ்சம் கூட கம்மியா இல்லைன்னு தான் சொன்னோம். என்னால தாங்க முடியல, நான் இப்போ செலக்ட் ஆயிட்டேன் அப்படின்னு. இந்த சந்தோஷமான நேரத்துல என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. நான் போய் என் பொண்ணை பயங்கரமா கட்டி பிடிச்சிக்கிட்டேன். நான் என்ன நினைச்சனோ அதெல்லாம் கிடைச்சிச்சுன்னு. அடுத்து நாங்களும் வீட்டுக்கு போகலாம்னு நினைச்சா கூடவே மழை பெய்ய ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம நைட்டு ஆயிடுறதால வெளியில சுத்தக்கூடாது, போலீஸ் ப்ராப்ளம் அப்படின்றதால நாங்களும் அந்த இடத்துல பக்கத்துல ஒரு ரூமை ரெண்ட் எடுத்துக்கிட்டோம். இன்னைக்கு நைட்டு மட்டும் தங்கறதுக்கு. அவன் தனி ரூம் எடுத்துக்கிட்டா, நானும் என் பொண்ணும் தனி ரூம் எடுத்துக்கிட்டோம். ரூமுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அவனும் என்கிட்ட பேச ஆரம்பிச்சான். அதுவும் மனசு விட்டு அவன் என்கிட்ட ஒரு விஷயத்த கேட்டான். அதுதான் அவன் லைஃப்ல லாங் டிரைவ் போறதா அவனோட எய்மா, அதுக்கு கூட யாராவது இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றான். அதுதான் என்ன கூப்பிடுறதுக்கு ட்ரை பண்றான். ஆனா என்ன பண்றது, எனக்கு தான் கல்யாணம் ஆகி குழந்தையா இருக்கு. அப்ப நானும் என்னோட ஷூவை பார்த்தேன், ரொம்பவுமே கொடூரமா இருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நான் வந்தா உனக்கு நல்லா இருக்காது, உன்னோட சரியான ஆளு நான் கிடையாது அப்படின்னு நானும் மனசுல நினைச்சுக்கிட்டேன். அடுத்து நானும் சரி நான் அவன்கிட்ட எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, நான் இது வரைக்கும் போனதே இல்லை, அப்படின்னு அவன்கிட்ட சொன்னேன். அவனும் சிரிச்சுக்கிட்டே சரி பரவாயில்ல அப்படின்னு சொன்னான். அவனோட நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு நானும் மனசுல நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டேன். அவனும் அவனோட ரூமுக்கு கிளம்பிட்டான். அடுத்து அங்க கட் பண்ணி நாங்க ரூம்ல வந்து பார்த்தா என் பொண்ணு எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டா ரூம்ல இருக்கிற சிப்ஸ் பாக்கெட்டு, சாப்பிட்றதுக்கு பொருள், கூடவே பாத்ரூம் எல்லாமே காட்டுது. சரி நானும் அன்னைக்கு ஃபுல்லா நானும் என் பொண்ணும் பயங்கரமா அந்த ரூமை என்ஜாய் பண்ணிட்டு தான் சொன்னோம். நைட் ஃபுல்லா தூங்கவே இல்லை நாங்க. அடுத்த நாள் ஆடிஷன். அதனால நாங்க ரூம் கிட்ட இருந்து அந்த ஆடிஷன் நடக்கிறதுக்கு போயிட்டோம். அந்த இடத்துல எனக்கு காம்படிஷனா இருக்கிறது இன்னொரு பொண்ணு. அந்த பொண்ணு ப்ரொடியூசரோட ஒய்ஃப்ன்றதால அந்த பொண்ணுக்கு ஃபுல்லாவே எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க. அடுத்து முதல்ல அந்த பொண்ணு தான் உள்ள அனுப்புறாங்க. அவன் முன்னாடி ஃபைட் பண்றவன் அவன் ஆள் போல, அதனால சும்மாவே ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கான். அந்த பொண்ணு சும்மா டச் பண்ணா கூட போய் அங்கங்கேயோ விழுதுற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்கான். அதெல்லாம் பார்த்துட்டு டேரக்டரும் இது வேலைக்கே ஆகுது போல அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. அடுத்து நான் தான் அந்த பொண்ணு வெளியே வந்துச்சு. நான் நெக்ஸ்ட் போனேன். உள்ள போய் அவன்கிட்ட நல்ல விதமாமே சைகை காட்டினேன். அடுத்த செகண்ட் அவன் என்ன நினைச்சானோ தெரியல, அவன் அவனோட ஆளுன்றதால உண்மையாவே என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டான். பயங்கரமான அடி. அது எல்லாருமே பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. அவனும் ஏந்திரி பாக்ஸிங் எல்லாம் இந்த மாதிரி தான் அடி வரும், உண்மையான ஆடிஷனா இதுதான் அப்படின்னு சொன்னான். அப்ப நானும் சரி பாத்துடலாம் அப்படின்னு நானும் ஏஞ்சி அவங்ககிட்ட ஃபைட் பண்ண ஆரம்பிச்சேன். அவன் வேணும்னே என்ன பலமா அடிக்கிறான். அந்த டைரக்டர் தடுக்கணும்னு நினைச்சா அந்த ப்ரொடியூசர் இரு, உண்மையான ஆடிஷன்னா இதுதானே, இப்படிதான் எடுக்கணும் அப்படின்னு அந்த ப்ரொடியூசரும் அவனுக்கு சப்போர்ட் பண்றான். நானும் வேற வழி இல்ல, நம்ம இதுல தோத்துட்டா நம்ம லைஃபே முடிஞ்சிடும் அப்படின்னு நானும் திரும்பி திரும்ப ஏஞ்சி அவங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு ட்ரை பண்றேன். அதே நேரத்துல என் பாக்ஸர் ஃப்ரெண்டு உள்ள வந்துடுறான். உள்ள வந்து ஏன்டா ஆக்ட் பண்ண சொன்ன ஒரே அடி நாக் அவுட் ஆன மாதிரி அவன் விழுந்துடுறான். அவனை பார்த்த உடனே எனக்கு பயங்கரமா ஷாக். அவன் ஏதாவது நோன்னு சொல்லிட்டான்னா என்னோட கெரியர் முடிஞ்சிடுமே அப்படின்னு நானும் பாக்ஸர் ஃப்ரெண்டை திட்டிட்டேன். கூடவே அவனை போய் எழுப்பி விடுறேன், உங்களுக்கு எதுவும் ஆகலையா அப்படின்னு. அவன் செம்ம கோவத்துல இருக்கான். நானும் வெளியே வந்து எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு. இவன் அடி வாங்கினது டேரக்டர் ரொம்ப சந்தோஷம் போல பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்காரு. இங்க நானும் பேக் சைடு வந்துட்டு அந்த பாக்ஸர் ஃப்ரெண்டை திட்டி விட்டுறேன், ஏன்டா கொஞ்ச நேரம் சும்மா இருந்திருக்கலாம்ல, இப்ப பாரு அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம போயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். அவனும் நான் வந்து மன்னிப்பு கேட்கறேன் அப்படின்னா, சரி மன்னிப்பு கேட்டா மட்டும் அவன் ஒத்துப்பானா அப்படின்னு நானும் எப்படியோ பேசினேன். சரி நான் உள்ள போய் மன்னிப்பு கேட்கறேன் அப்படின்னா, அதே நேரத்துல அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து கொஞ்சம் வாங்கம்மா பேசணும் அப்படின்னா, சரி ஓகே அப்படின்னு நானும் உள்ள போய் பேச ஆரம்பிச்சேன். அந்த அடி வாங்கினோம் ரொம்ப ஓவரா தான் பண்றான். கூடவே சரி நான் ஒத்துக்கணும்னா உன் பாக்ஸர் ஃப்ரெண்ட் இருக்கானே அவன் கூடயும் போது உண்மையான ஃபைட்னா காட்டு, அது உண்மையாவே பாக்ஸிங்கா இருக்கணும் அப்படின்னு தான் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அதனால என் ஃப்ரெண்டும் என் கூட மோதிரத்துக்கு வந்தான். அவனும் மெதுவா தான் அடிச்சான். ஆனா ஓவர் ஆக்ட் பண்றவன் இதெல்லாம் பத்தாது, இந்த மாதிரி என்ன மெதுவா டச்சிங்கா பண்ற, உண்மையான பாக்ஸிங்னா என்ன பண்ணு, ஃபோர்ஸை காட்டு அப்படின்னா. அதை பார்த்த உடனே எப்படியாவது எனக்கு சான்ஸ் வேணும்ன்றதால நான் பாக்ஸர் ஃப்ரெண்டை பயங்கரமா அடிச்சுக்கிட்டு நீ அடி ப்ளீஸ் என்ன அடி அப்படின்னு நானே அவன்கிட்ட பயங்கரமா ரிக்வஸ்ட் பண்ணேன். அவனும் வேற வழி இல்லாம என்ன அடிச்சான். நானும் திருப்பி அடிக்க ட்ரை பண்றேன், ஆனா என்னால முடியல. ஏன்னா அவன் ப்ரோ பிளேயர் மாதிரி பாக்ஸிங்ல, அதனால என்னால கொஞ்சம் கூட அவனை அடிக்கவே முடியல. நான் பயங்கரமா அடி வாங்குறேன்னு தான் சொல்லணும். அவனால கொஞ்சம் கூட அடிக்க முடியல. ஆனா வேற வழி இல்லைன்றதால தான் அவன் அடிக்கிறான். என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா என்னோட லைஃபே இதுல தானே இருக்கு. அதனால தான் நான் ஏஞ்சி ஏஞ்சி திரும்ப அடிக்க ஆரம்பிச்சேன். ஆனா அவன் நாக் அவுட் ஆயிடு, தயவு செஞ்சு படுத்துக்கோ, என்னால முடியல, என்னால அடிக்கிறதுக்கு மனசு வரல அப்படின்னு சொன்னான். ஆனா நான் கேட்காம திரும்ப ஏந்துக்க ஆரம்பிச்சேன். அதே நேரத்துல டைரக்டர் அவனோட அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆரம்பிச்சுட்டு உடனே நிப்பாட்டி வச்சிட்டான்.
அதுக்குள்ள அந்த ஓவர் ஆக்டிங் வேற கத்த ஆரம்பிக்கிறான், என்ன இது பாதியில நிறுத்துற அப்படின்னு. அப்ப அசிஸ்டன்ட் டேரக்டர் இதோட ஆடிஷன் முடிஞ்சிச்சு அப்படின்னு இப்படி சமாளிக்கிறான். கூடவே டேரக்டரும் அந்த ஓவர் ஆக்டிங் பண்றவன, டேய் இறங்கு, வேலை முடிஞ்சிச்சுல இறங்கு அப்படின்னா. அதனால அவனும் சைலண்டா இறங்கிட்டான். அப்போ நானும் டேரக்டரை பார்த்து கேட்டேன், எப்படி நான் ஆக்ட் பண்ணது கரெக்டா இருந்ததா அப்படின்னு. அப்போ டேரக்டரும் சூப்பர்ன்ற மாதிரி கையை காட்டினவனே எனக்கு அப்பதான் நிம்மதியா வந்தது. அடுத்த செகண்ட் ஃபுல்லா அடி வாங்கினதால நான் அங்கேயே மயக்கம் போட்டுறேன். என் ஃப்ரெண்டு தான் என்ன பிடிச்சிக்கிட்டு அங்கேருந்து கூட்டிட்டு போக ஆரம்பிச்சான். அடுத்து நான் நேரா எங்க வீட்டு சைடு வந்து பார்த்தா எங்க ஆளுங்க எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் ஃபுல் போதையில எங்க ஹஸ்பண்டும் எங்க மாமனாரும் கூடவே என் பொண்ணும். என் வாழ்க்கையில எதுவுமே பர்மனன்ட் விஷயமும் கிடைக்காது, நிம்மதியான்றது சுத்தமா இல்லவே இல்லை. அன்னைக்கு இன்னும் மோசமா தோணுச்சுன்னு தான் சொல்லணும். என் பாக்ஸர் ஃப்ரெண்டும் எனக்கு மோட்டிவேட் பண்றதா ட்ரை பண்றேன். அப்ப நானும் சொன்னேன், கவலைப்படாத, என்னோட மன நான் இன்னும் பலமா மாறத்துக்கு ட்ரை பண்றேன் அப்படின்னு. நான் என் ஃபேமிலியே அந்த சைக்கிளை மிதிச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். அவனும் என் பின்னாடியே வந்தான். கரெக்டா நானும் வீட்டுக்கு போற டைம்ல அவனும் என்னை கிராஸ் பண்ணி போறான். நானும் மேல வந்து என் பொண்ணை படுக்க வச்சுட்டு வெளியே வந்து செடிங்களுக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கேன். அதே நேரத்துல என் புருஷன் ஒரு ஒரு தொட்டியா உடைக்க ஆரம்பிக்கிறான். என்னன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. என்ன என்னாச்சு உனக்கு, எதுக்காக உடைக்கிற அப்படின்னா அவன் இஷ்டத்துக்கு உடைக்கிறான். எனக்கு பயங்கரமா கோவம் வந்துச்சு, எதுக்காக உடைக்கிற அப்படின்னு பலமா கேட்கறதுல அப்பதான் சொல்றான், உனக்கு தான் என்ன பிடிக்கல, அப்படி அப்ப நீ டிவோர்ஸ் கேட்டாலும் நான் தாராளமா கொடுத்துட்றேன், நீ எதுக்காக அவன் கூட சுத்திட்டு இருக்க அப்படின்னு. அந்த பாக்ஸர் ஃப்ரெண்டு அவன் பழகுறத தப்பா நினைக்கிறாரு. அப்பவே புரிஞ்சிச்சு இவருக்கு என் மேல சந்தேகம் வந்துச்சு அப்படின்னு. அப்போ அந்த நேரத்துல எனக்கு மனசே உடஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். என்ன பேசுறதுன்னு ஒண்ணுமே புரியல. அதே இடத்துல நொறுங்கிட்டு இருந்தா சொல்லணும். என் புருஷனும் கீழே போய் எல்லா பூத்தொட்டியும் பயங்கரமா அடிச்சே ஓடிக்கிறாரு. அப்ப நானும் என் முன்னாடி இருக்கிற பேனரை பார்த்தேன். அந்த பேனர்ல எனக்கு ஆப்போசிட்டா இருந்த அந்த பொண்ணை தான் அவங்க பாக்ஸிங் மாமா செலக்ட் பண்ணிக்கிறாங்கன்னு அப்பதான் புரியுது. என் வாழ்க்கையில நான் வச்ச முதல் அடியும் பயங்கரமா சறுக்கிடுச்சுன்னு தான் சொல்லணும். என் மனசே அந்த இடத்துல இன்னும் பயங்கரமா உடஞ்சிச்சு. இதுக்கு மேல இங்க இருந்தா நிம்மதின்றதே இருக்காதுன்னு தோணுச்சு. அதனால நானும் அடுத்த நாள் என் பொண்ணை கூட்டிட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுறேன். என் பொண்ணும் எவ்வளவோ தடுக்கிறது ட்ரை பண்ணுது, வேணாமா அப்படின்னு சைக்கிளையே. ஆனா நான் கண்டுக்கல. அதே நேரத்துல என் பக்கத்து வீட்டுக்காரங்களும் வந்து தடுக்கிறது தான் ட்ரை பண்றாங்க. ஆனா நான் எதுவுமே பேசல. என் வாழ்க்கையே போன மாதிரி இருக்கு, இங்கிருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு நானும் அவங்க கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து எங்க அம்மா கிட்ட வந்துட்டேன். அப்போ எங்க அம்மா கிட்டயும் தலைமையில சாஞ்சிக்கிட்டு என் கவலையெல்லாம் கேட்டேன். நீ எப்படிமா டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் என்னை வளர்த்த அப்படின்னு. அப்போ அவங்களும் சொல்றாங்க, உன்னை வளர்க்கறதுக்கு நான் ரொம்பவுமே கஷ்டப்பட்டமா அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. அதை கேட்ட உடனே நாமளும் நம்ம பொண்ணை இந்த மாதிரி வளர்க்கக்கூடாது அப்படின்னு எனக்கும் தோணுச்சு. அதனால எங்க அம்மா கிட்ட கொஞ்சம் காசு கேட்டேன். அவங்களும் கொடுத்தாங்க. கொடுத்த அடுத்த செகண்ட் நான் மாடலா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நேரா அந்த டைரக்டர் கிட்ட தான் போனேன். அவர்கிட்ட வேற ஏதாவது சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு. ஆனா அங்க போய் பார்த்தா அவரு எல்லாரையுமே செலக்ட் பண்ணிட்டாராம். கூடவே அந்த பாக்ஸிங் மாம் வேற யாரும் இல்ல, அந்த ப்ரொடியூசரோட ஒய்ஃப் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாராம். அது கேட்ட உடனே எனக்கு பயங்கரமா மனசு அடைஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். இன்னொரு வாட்டியும் சரி அவர்கிட்டயும் ரொம்ப நன்றி அப்படின்னு அங்க தோல்வியாவே போயிட்டு இருக்கே அப்படின்னு. அடுத்து நான் எங்க அம்மா வீட்டுல சோகமா இருக்கேன். என் கவலையெல்லாம் யாருக்கிட்ட சொல்றதுன்னு. அப்போ என் பொண்ணு பயங்கரமா கூப்பிட்டுட்டே இருக்கேன், மா வாமா வாமா அப்படின்னு. எனக்கோ பயங்கரமா கோவறதுக்குள்ள இன்னத்துக்கு சும்மா கத்திக்கிட்டே இருக்க அம்மா அம்மான்னு, சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு கத்துறதுக்குள்ள என் பொண்ணை வெளியே வந்து அந்த ரூம்ல எடுத்துன்னு வந்த பொருட்கள் எல்லாம் காத்திட்டு இருக்கு. நிம்மதின்றது எல்லா இடத்துலயுமே இருக்குமா, உங்களால முடியும், உங்களோட தனிமைக்கை மட்டும் விட்டுறாதீங்க. இதுக்கு முன்னாடி இருந்த எங்க அம்மா எங்க, இப்போ எப்ப பாரு அழுதுகிட்டே இருக்கீங்க, உங்களால முடியுமா, நீங்க ஒரு பாக்ஸரா மாறலாம், இல்லைன்னா நல்ல விதமாவே ஆக்டிங் கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்றதுக்குள்ள என் பொண்ணு ரொம்பவுமே கவலைப்படுது போல என்ன நினைச்சு. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது. சரி ஓகேன்னு என் பொண்ணை நான் சமாதானப்படுத்துறேன். அப்ப நானும் யோசிச்சேன், எதுக்காக நம்ம வெறும் ஆக்டிங்கே பண்ணணும், இந்த நம்ம கத்துக்கிட்ட அந்த பாக்ஸிங்கே ஒரு வேலையை வச்சுக்கிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அடுத்த நாளே நான் என் பாக்ஸிங் ஃப்ரெண்டை தேடி போனேன். அங்க போய் பார்த்தா அவன் இல்லவே இல்லை, அவன் ஓல்டு ரைடுக்கு போயிட்டானா. அதுதான் உலகம் ஃபுல்லா சுத்துறது. என்னை அடிச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு பயங்கரமா மனசு உடைஞ்சுச்சான். அதனால அவன் நிம்மதிக்காக ஓல்டு ரைடுக்கு போயிட்டான் அப்படின்னு அவங்களோட ஃப்ரெண்டு சொல்றான். அப்போ நானும் அவன்கிட்ட கேட்டேன், நான் பாக்ஸிங்ல சேர்றதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ அவனும் என்னை பார்த்து, இந்த பாருமா, பாக்ஸிங் சும்மா கிடையாது, நீ கத்துக்கிற மாதிரி கருணையே இல்லாம அடிச்சுப்போம், கொஞ்சம் கூட கருணைன்றது எதிர்பார்க்க கூடாது, அதுக்கப்புறம் உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா எங்களை கேட்கக்கூடாது அப்படின்னு அவன் ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறான். கூடவே என் பாக்ஸர் ஃப்ரெண்டு ஒரு பார்சல் கொடுத்துட்டு போயிருக்கானா எனக்காக, அதுவும் ஒரு டிஷர்ட் கொடுத்துட்டு போயிருக்கான். அதை நானும் பார்த்துட்டு அடுத்த நாள்ல இருந்து நான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சேன். அதுவும் ரொம்ப பயங்கரமா. ஏன்னா என் ஃபேமிலி எப்ப நான் எப்படியாவது முன்னேற்றி ஆகணும் அப்படின்னு நானும் டிசைட் பண்ணேன். அடுத்த நாள்ல இருந்து கொடூரமா ப்ராக்டிஸ் பண்ணேன். ஒரு இடத்துல விடாம என்னோட கோபத்தை, என்னோட ஆவேசத்தை, கூடவே என் லைஃப்ல நடந்த எல்லா கஷ்டத்தையும் இந்த பாக்ஸிங்லேயே காட்ட ஆரம்பிச்சேன். நான் ப்ராக்டிஸ் பண்றதெல்லாம் என் ஹஸ்பண்ட் பார்த்துட்டு இருக்காரு. ஆனா நான் பார்த்தும் பார்க்காத மாதிரி விட்டுட்டேன். கூடவே எனக்கு அவனோட ஃப்ரெண்டு எப்படி ஃபைட் பண்ணணுன்றதையும் பயங்கரமா கத்துத்தரான். நானும் பயங்கரமா அதை கத்துக்கிட்டேன்னு தான் சொல்லணும். நான் இங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தா அந்த நாலு திருடுங்க திரும்ப வராங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட வண்டியை திருடிட்டு போன ஆளுங்க. அவங்கள பார்த்த உடனே இனி இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு நாலு தட்டி தட்டி அந்த இடத்துல இருக்க வச்சிட்டேன், வேலை செஞ்சு பொழைச்சிக்கிட்டா அப்படின்னு. அடுத்த நாள் எனக்கும் ஒரு காம்படிஷன் வந்திருக்கான். அதனால என்ன பார்ட்டிசிபேட் பண்ண சொன்னாங்க. சரி நானும் பார்ட்டிசிபேட் பண்றேன்னு சொல்லிட்டேன். இங்க டைரக்டர் அந்த ப்ரொடியூசரோட ஒய்ஃபும் பாக்ஸிங்ன்ற பேர்ல ஏதோ குத்து டான்ஸ் போட்டுட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு டைரக்டரோ பயங்கரமா கடுப்பாயிட்டா இருந்தா சொல்லணும், இந்த அம்மா வச்சுக்கிட்டு எப்படி படத்தை முடிக்க போறனோ அப்படின்னு. இங்க நான் என்னோட போட்டிக்கு ரெடி ஆயிட்டேன். இந்த போட்டி என்னோட வாழ்க்கையில தோல்வியா வெற்றியான்றத பயங்கரமா டிசைட் பண்ற ஒரு டர்னிங் பாயிண்ட் என்ன சொல்லணும். நான் ஃபைட் பண்ண போறத இந்த உலகத்துல எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கேஜுக்குள்ள வந்து அடுத்த செகண்ட்ல இருந்து என்னோட டைமிங் ஸ்டார்ட் ஆயிடும். என்னோட எய்ம் ஒன்னே ஒண்ணுதான், இந்த பொண்ணை எப்படியாவது தோக்கடிச்சாகணும். இந்த போட்டியை என்னோட பாக்ஸர் ஃப்ரெண்டும் பார்த்துட்டு இருக்கான். அவன் அங்கிருந்து மோட்டிவேஷன் பண்ணிட்டு இருக்கான். இங்க போட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆன அடுத்த செகண்ட் நானும் நல்லாவே ஃபைட் பண்ண ஆரம்பிச்சேன். ஆனா என்ன, ஒரு கட்டத்துல என்னால ஃபைட் பண்ண முடியல. ஏன்னா அந்த பொண்ணு பயங்கரமான ப்ரோ பிளேயரா, அதனால என்னால சரியா ஃபைட் பண்ணவே முடியல. அந்த பொண்ணு என்ன பயங்கரமா அடிச்சு போட்டுதான் சொல்லணும். ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் என்ன நாக் அவுட் பண்ற மாதிரி அடி விழுது எனக்கு. நான் ஃபைட் பண்றது என் ஹஸ்பண்டும் இங்க வந்து பாத்துட்டு இருக்காரு. அது நானும் பார்த்தேன். ஆனா நான் எப்படியாவது இதை ஜெயிச்சே ஆகணும், இதுதான் என்னோட டர்னிங் பாயிண்ட்னு விடாம ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னால அந்த பொண்ணை ஒரு அடி கூட அடிக்க முடியல. என்னை எல்லாருமே மோட்டிவேட் பண்றாங்க. அதனாலேயே நான் ஒரு அடியாவது அடிக்கணும்னு திரும்ப திரும்ப ட்ரை பண்ணேன். ஆனா என்னால கொஞ்சம் கூட முடியலன்னு தான் சொல்லணும். அடுத்து என் மனசுல ஒன்னே ஒண்ணு தான் தோணிட்டு இருக்கு. பயங்கரமா அடி வாங்கினதுக்கு அப்புறம் என் வாழ்க்கையில் நடந்த எல்லா கஷ்டத்தையும் ஒரு செகண்ட் நான் யோசிச்சேன். என்னால முடியும், நான் கொஞ்சம் பின்வாங்கினா கூட என்னோட வாழ்க்கையில நான் எவ்வளவு தூரம் வந்ததுக்கான அர்த்தமே இல்லாம போயிடும் அப்படின்னு தோணுச்சு. அதே நேரத்துல ஒரு சவுண்ட், அம்மான்னு. யாருன்னு பார்த்தா என் பொண்ணு தான். என் பொண்ணுக்கு பேசவே வராது. இப்போ நான் அடி வாங்குறதை பார்த்துட்டு தான் கத்திருக்கு. அப்பவே புரிஞ்சிச்சு என் பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேச வந்துச்சுன்னு. அப்போ எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாயிடுச்சு. கூடவே இந்த போட்டியில ஜெயிச்சே ஆகணும் நானும் வெறித்தனமா சண்டை போட ஆரம்பிச்சேன். அடுத்து அந்த போட்டியை முடியுது. அடுத்து இங்க கட் பண்ணி அந்த ஷூட்டிங் இருக்கிற இடத்துல காட்டினா அந்த பாக்ஸிங் பொண்ணும் இன்னும் குத்து டான்ஸ் ஆடிக்கிட்டு தான் இருக்கு. இந்த டேரக்டரோ அதெல்லாம் கண்டுக்காம நான் ஃபைட் பண்ற வீடியோ தான் பார்த்துட்டு இருக்காரு. அவரோ ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு, நான் ஃபைட் பண்றதை பார்த்துட்டு இந்த பொண்ணு தான் இனிமே பாக்ஸிங் அம்மாவா வைக்கணும் அப்படின்னு அவரும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அடுத்த செகண்ட் அங்க இருக்கிற டீம் கிட்ட எல்லாரும் பேக் பண்ணுங்க, இந்த ஷூட்டிங் இத்தோட கேன்சல் பண்ணிக்கலாம், வேற ஒருத்தரை செலக்ட் பண்ணிட்டா அப்படின்றாரு. அது சொன்ன அடுத்த செகண்ட் அங்க இருக்கிற எல்லாருக்குமே சந்தோஷம், எப்பா எப்படியோ ஒண்ணு இங்கிருந்து தப்பிக்கிறவனு. அடுத்த செகண்ட் கொஞ்சம் கூட யோசிக்கலையே, அங்கிருந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடறாங்க. அந்த பாக்ஸிங் பொண்ணு உட்கார்ந்த அந்த சேரையும் தூக்கிட்டு போயிடுறாங்க. விட்டா போதும்டா சாமி அப்படின்னு. அடுத்து அங்க கட் பண்ணி இந்த திருட்டு பசங்களை தான் காட்டுறாங்க. அவங்க என்னன்னா மேல் நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மேல இருக்கிற கூடையை கூட பிச்சு வித்துருவாங்க போல, அந்த யோசனை இருக்காங்க போல. அடுத்து அங்க கட் பண்ணி எங்க வீட்டுல தான் கட்டுறாங்க. எங்க வீட்டு ஃபுல்லா இப்போ ஃபெஸ்டிவல் மாதிரி நடக்குது. ஏன்னா எனக்கு இப்போ மூவில சான்ஸ் கிடைச்சதால இப்போ நாங்க வறுமையில இருந்து தப்பிச்சு இப்போ ஏழ்மைக்கு வந்துட்டு தான் சொல்லணும். எனக்கு இப்போ பயங்கரமான சந்தோஷம். ஏன்னா என் புருஷன் குடிக்கிறதை நிப்பாட்டிட்டாரு, இப்போ நல்லபடியா ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்காரு. அதே நேரத்துல என் பக்கத்து வீட்டு ஃபேமிலியும் வராங்க. நாங்க எல்லாருமே சேர்ந்து ஒன்னா டின்னர் பண்ணலான்னு ஐடியா போட்டோம். அதே நேரத்துல பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதை பார்த்துட்டு இன்னும் சந்தோஷம். ஏன்னா இந்த நியூ இயரோட எங்களோட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போச்சு அப்படின்னு ரொம்பவுமே சந்தோஷப்பட்டோம். இதோட இந்த கதையும் முடியுது. சோ கைஸ், இந்த கதையோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கணும்னா நம்ம சேனல் இருக்கு, போய் பாருங்க. திரும்ப இன்னொரு கதையில சந்திப்போம். அது வரைக்கும் பை பை.